வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். மோடி அவர்களுடைய பேச்சு, இன்னைக்கான பேச்சு வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா திடீர்னு பாகிஸ்தானில் வந்து கஷ்டப்படுறாங்க, இந்தியா வந்து ஆயுதங்களை நிறைய வெளிநாட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம், அதாவது முதல்ல வெளியிலேருந்து வாங்கிட்டு இருந்தோம், அப்போ நம்மளே சப்ளை பண்ணுறோம். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் நாங்கள் என்னென்ன பண்ணணும், அப்புறம் பாபர் மசூதி இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களே வந்து கலந்துக்கிட்டாங்க, காங்கிரஸ் கலந்துக்கலை, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி கலந்துக்கலை அப்படின்ட்டு இதுவரை அதாவது கோயிலை கட்டணும், அப்படி பண்ணோம், இப்படி பண்ணோம், இந்துக்களின் விரோதி இப்படி சொல்லிட்டு இருந்தவர் திடீர்னு வெளிநாட்டில் போய் நாங்கள் வந்து ஆயுதங்களை வந்து நிறையா நம்ம வாங்குகிறோம், பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் என்னென்னா நம்மளுடைய ரா அதிகாரி மீது அமெரிக்காவில் கேஸ் போட்டிருக்காங்க, ஃபைல் ஆகிருக்குது. அந்த அதிகாரியை யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்போ நடுவில் என்ன நடந்தது? வளர்ச்சி திட்டங்களை பேசுங்க பேசுங்கன்னு ராகுல் காந்தி விரித்த வலையில் இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மோடி பதறி விழுந்துட்டாரா? ஏன்னா இல்லைன்னா அவர் பேச மாட்டார். கொரோனா காலத்துலலாம் இங்கே இவ்வளோ பண்ணோம், இவ்வளோ மேம்படுத்தியிருக்கோம் அப்படின்ட்டு பொத்தாம் பொதுவாக பேச வேண்டிய அவசியத்துக்கு இன்றைக்கி வந்திருக்குது. குறிப்பாக அவர் மாட்டின விஷயம் எங்கன்னா, ரஷ்யாட்டிருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்கி கொடுத்தோங்கிறார். இங்கே தான் மாட்டிக்கிட்டார். ரஷ்யாட்டிருந்து வாங்கினீங்க, அது நல்ல முடிவுன்னு மன்மோகன் சிங்கே பாராட்டினார் உக்ரைன் ரஷ்யா போரில். ஆனால் என்ன பண்ணீங்க, கொடுத்தது அதிக ரேட்டுக்கு கொடுத்தீங்க. அப்புறம் நம்ம இப்போ மோடி அவர்கள் இப்போ ஒரு மீட்டிங்கை கூப்பிட்றார், ஹை அஃபீஷியல் மீட்டிங் கூப்பிட்டு வந்த உடனே அடுத்து நூறு நாள் என்ன பண்ணணும்னு விவாதிச்சிருக்கார். இதுவும் விவாத பொருளாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சரில் இருக்கக்கூடிய முக்கிய கோப்புகள் எரிஞ்சிருக்காங்க. அந்த எரிக்கப்பட்டது மட்டும்தான் தெரியும், அதுக்கப்புறம் என்ன எரிஞ்சது ஏது எரிஞ்சது தகவலே வரல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது ஏன் நடக்குது? ஒன்றுக்கு ஒன்றுக்கு கனெக்ஷன். இன்னொன்று, யோகி ஆதித்யநாத் மோடி அவர்களை வச்சுக்கிட்டே பாருங்கள், அண்டை நாட்டிலலாம் நம்ம பூந்து விளையாடுறோம், எல்லாத்தையும் நம்ம இது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இதே தான் கனடா நாட்டு பிரதமர் சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஒருத்தரை இந்தியா வந்து உள்ளே பூந்து அடித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உலக நாடுகள் மத்தியில் இந்தியா ஏற்கனவே பெற்ற பேர் என்ன? ரொம்ப நல்ல நாடுங்க, ஜனநாயக நாடு, யார் வம்பு தும்புக்கும் போக மாட்டாங்க, இத்தனை பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது. ஆனால் இன்னைக்கு ஹமாஸ்க்கு இவங்களுக்கு சண்டையும் போது தேவையில்லாம இஸ்ரேலுக்கு போய் நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க, அது நீங்கள் எடுத்த தவறான முடிவு. அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டீங்க, ஆனால் முதல்ல எடுத்த தவறான முடிவு. இப்படி பல தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. குறிப்பாக இப்போ பாகிஸ்தானை பற்றி மோடி அவர்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? திடீர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் இலக்கை கொண்டு போய் அடிப்போம்னு ராஜ்நாத் சிங் சொல்கிறார். இதெல்லாம் எதுக்கு, என்ன வேலை அப்படிங்கும்போது பிஜேபிக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு தேர்தல் அறிக்கையை பார்க்கும்போதே நம்ம சொன்னோம் இல்லைங்க, தேர்தல் அறிக்கையை நம்பி இவங்க எலெக்ஷனில் நிற்கல.
மகளிருக்கு அதை தரோம், இளைஞர்களுக்கு அதை தரோம், இப்படிலாம் சொல்லி ஓகே கேட்பாங்க. அவங்க நல்லாவே தெரியும் இது மக்கள்கிட்ட எடுபடாது. ஏற்கனவே நம்ம நிறையா ரீல் கொடுத்தோம், அது அருந்து போச்சு. இப்போ நீங்களே யோசனை பாருங்களேன், பிஜேபி வந்து நாங்கள் வந்து ஆண்டுக்கு இத்தனை பேருக்கு வேலை கொடுப்போம்னா, ஏங்க இதுக்கு முன்னால் ஏன் வேலை கொடுக்கலன்னு கேட்பீங்க. ஒவ்வொரு அக்கௌண்ட்டில் ஒரு லட்ச ரூபா போடுறோன்னா, யோ ஏற்கனவே பாஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா? இப்படி விவசாயிகள், யோ விவசாயிகள்லாம் அவன் ரோட்டில் நிற்கிறான், அவரை போய் என்ன விவசாயம்? சரி என்ன பண்ணலாம், ஆ எல்லா ஊர்லேயும் நாங்கள் வந்து விளையாட்டு மைதானம் கட்டுவோம். ஏற்கனவே விளையாட்டுக்காரங்கெல்லாம் வந்து நடு ரோட்டில் உட்கார வச்சிங்க பாலியல் பிரச்சனையில். அப்படியா? பெண்களுக்காக மேம்பாட்டு பண்ணுவோம், பெண்களுக்காக மேம்பாட்டு. ஐயோ பெண்கள் உங்கள் ஆட்சியில் எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க, மணிப்பூர்லேருந்து என்னையா அப்போ எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் அடிக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணலாம், வெளிநாட்டில் நாங்கள் பாதுகாப்பு. அப்போ இந்துத்துவா மோடி அவர்கள் இந்துத்துவா பேசக்கூடிய மக்கள், அதாவது என்னன்னா மோடி வந்தால் இந்துக்கள் நல்லா இருப்பாங்க, இந்து ராஜ்யம் அமையும் அப்படிங்கிறவங்களுக்கு என்னென்னா வெளிநாட்டிலலாம் தும்சம் ஒன்று இந்த படத்துலலாம் பண்ணுற மாதிரி வெளிநாட்டிலலாம் அடிப்பார்ல அந்த மாதிரி. பரவாயில்லப்பா மோடிஜி பாகிஸ்தானுக்கு டஃப் கொடுக்குறாரு. ஏங்க இந்த பக்கம் சைனா பற்றி பேச அதெல்லாம் பாகிஸ்தானுக்கு டஃப் கொடுக்குறாருல. இப்போ திடீர்னு பாகிஸ்தானை பற்றி ஏன் பேசுகிறாரு? அவங்களுக்கு சாப் ஆட்டா கூட கிடைக்கலங்கிறாரு. ரைட், இருந்துட்டு போட்டோம். பசித்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனாரு. அங்கே இருக்கவங்களும் நல்லவங்க இல்லையா? இது என்ன பேச்சுனே நமக்கு புரியல. பாகிஸ்தான் உங்கள்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா? பிரச்சனை பண்ணாதான் புது அடிக்கிறீங்க இல்லை, யார் வேணாங்கிறா? இப்போ எதுக்கு இப்போ பேசுகிறீங்க, இத்தனை நாளாக உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் ராகுல் காந்தி பேசியது, பிரியங்கா காந்தி பேசியது, இதெல்லாம் எடுபடுறதுனால இன்னைக்கு ஒரு பதட்டத்தில் பாகிஸ்தானை பற்றி ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நுட்பமாக ஒரு மு இஸ்லாமியருக்கு போய் நான் பத்திரிக்கை கொடுத்தேன் ராம ஜென்ம பூமியில், அவர் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு, காங்கிரஸ் வரலன்னு சொல்கிறாரு ஒன்று. இன்னொன்று மிகப்பெரிய ஒரு பொய், ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி சொல்லலாமா? உச்சநீதிமன்றம் வந்து நீதி வழங்கிடுச்சு பாபரி மஸ்ஜித் விஷயம். உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க? நம் பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கைக்காக நாங்கள் கொடுக்குறோம் நாங்களே ஒழிய பாபர் இடிச்சாருன்னு சொல்லவே இல்லையே. இது என்ன அப்பட்டமான ஒரு பொய்? என்னங்க இங்கே இருக்க இஸ்லாமியர்களை தாயா பிள்ளையா பிள்ளைட்டு என்னங்க வார்த்தை அதெல்லாம்? ஜெயிக்கணுங்கிறதுக்கு இந்த மாதிரி அங்கே பேசுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடிக்கு ஒரு பதற்றம் வந்து விட்டது அப்படின்னு நமக்கு நல்லா தெரியுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக தேர்தல் அரசியலை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிஜேபி ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு ஆங்கிள் எடுப்பாங்க. அவர்கள் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா இந்துத்துவா, இந்துக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே ஆள் மோடி அவர்கள் தான். பாருங்க, ராமர் கோயில் கட்டிட்டோம், அடுத்து கிருஷ்ணர் கோயில் கட்ட போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராம ராம ஜெயம் அதை வந்து உலகம் ஃபுல்லாக பரப்ப போகிறோம். இதெல்லாம் தேர்தல் அறிக்கையில் இருக்குது. உலகத்தில் யாருமே இப்படி பண்ணதில்லை, இவர் தான். சரி, அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா கருத்து கணிப்பெல்லாம் பார்க்கும்போது இல்லை இல்லை வளர்ச்சி திட்டங்களை பாரியா சோத்துக்கே இல்லை அப்படிங்கும்போது பிஜேபிக்கு போகுது. என்னையா இந்த மாதிரிலாம் வேறு மாதிரி ஏதோ ரூட் போயிட்டு இருக்குது, நம்ம அப்போ இதான் கொஞ்சம் ரூட்டை மாற்றணும். அப்போ எப்படி மாற்றுறது ரூட்டை? வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுங்க பேசுங்கன்னு ராகுல் காந்தி கேட்டுட்டு இருக்காரு. இப்போ என்னென்னா ராகுல் காந்தியை பற்றி நீங்கள் ஊழலுங்கிறீங்க. இன்றைக்கும் பேசியிருக்காரு. என்ன சொல்கிறாரு? ரஃபேல் வாங்கினதில் ஊழல், சரி, ரஃபேல் வாங்கினதில் ஊழல். உடனே அவங்க கேட்குறாங்களா, பெகாகஸ் மென்பொருளில் என்ன ஊழல், சிஏஜியில் என்ன ஊழல், நீங்கள் இங்கேருந்து சைனாக்கு உங்களுக்குமான ஒப்பந்தத்தில் எவ்வளோ ஊழல், இப்போ பூட்டானுக்கு இத்தனாயிரம் கோடி கொடுத்தீங்களே அதில் என்ன ஊழல், நீங்கள் பிரைம் மினிஸ்டரில் எப்படி போய் ஆயிரம் கோடி ரூபா குடு குடுன்னு கொண்டே கொடுத்தீங்க, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்கல, கேரளாக்காரங்க உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்காங்க நீங்கள் பணம் கொடுக்கலன்ட்டு, மம்தா பானர்ஜி கேஸ் போட்டிருக்காங்க நீங்கள் பணம் கொடுக்கலன்னு, கர்நாடகா கேஸ் போ போடுறாங்க நீங்கள் பணம் கொடுக்கலன்னு, தமிழ்நாடு கேஸ் போடுது நீங்கள் பணம் கொடுக்கலன்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பூட்டானுக்கு பணம் கொடுக்குறீங்க, ரைட்டு. கோடி கோடியாக கொட்டி இலங்கைக்கு பணம் கொடுக்குறீங்க. நீங்கள் சொன்னால் கண்ணு செஞ்சால் போதுமே சார், இலங்கை உடனே கேட்குமே. இங்கேருந்து அண்ணாமலையிலேருந்து நிர்மலா, இப்போ இதோ இலங்கையே இவங்க சொந்தக்காரங்க மாதிரி தானே போயிட்டு இருந்தீங்க. கேட்டால் என்ன சொன்னாங்க, இல்லைங்க சைனாக்காரன் வர்றான், நம்ம பணம் கொடுத்து சைனாவை அதிர்த்து இலங்கையை காப்பாற்றுறோம். நீங்கள் கச்சத்தீவை தான் உடனே மீட்க வேண்டியதானே, நீங்கள் நினச்சா ஒரே நிமிஷத்தில் மீட்டுருவீங்களே, மீட்க வேண்டியதானே. அப்போ நல்லா தெரியுது, இதுவரை இருந்த பிஜேபி இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபிக்கு ஒரு தெளிவான விஷன் இருந்தது, அந்த தெளிவான விஷன் இல்லை, தடுமாறுறாங்க. இல்லைன்னா இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இந்த மாதிரி பேச மாட்டார். என்ன பேசுகிறாரு, ஐயா பாருங்க ஐயா, நம்ம வந்து பக்கத்து நாடு ஒன்று இருக்குதுய்யா, அது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குதுய்யா, ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்யா, உலகம் ஃபுல்லாக நம்ம வந்து இது வாங்கிட்டு இருந்தோம், எது வெப்பன்ஸ். ஆனால் இன்னைக்கு நம்மளே வெப்பன்ஸ் வந்து நிறைய பேருக்கு கொடுக்குறோம். அமெரிக்கா சொல்கிற மாதிரி நாங்கள் நிறைய பேர் இவங்க வெப்பன்ஸ் விற்கிறாராம், ரைட்டு, we விற்றுருங்க, விற்று எவ்வளோ சம்பாரிச்சிங்கிறத யாரும் சொல்லலை, விற்றுருங்க. பாகிஸ்தான் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, கனடாவில் போய் ஒரு தீவிரவாதியை கொன்றது இந்தியா அப்படின்னு அந்த பிரதமர் குற்றம் சாட்டினாரே, அதுக்கு ஜெய்சங்கர் எவ்வளோ வீராவேசமாக பதில் சொன்னாரே. இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருவர் கொல்லப்பட்டார், அதற்கு ரா அதிகாரி தான் காரணம் அப்படின்ட்டு சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்களே, அதை பற்றி இந்தியா கவர்மெண்ட் ஏன் பேசுறதில்ல? ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலக நாடுகள் மத்தியில் ஒரு நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நல்லுறவு இருந்தால்தான் அங்கேருந்து சில விஷயங்கள் நம்ம பெற முடியும். தொடர்ந்து இந்தியாவை நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம்னு ஏங்க ஜெர்மனும் அமெரிக்காவும் சொல்லுது கெஜ்ரிவால் அரசுக்கு? இன்னும் குறிப்பாக நீங்கள் தான் பெரிய வீராதி வீரராச்சே, பத்து வருஷம் ஆச்சு இல்லை, நீரவ் மோடி, அந்த இவர் நம்ம கிங்ஃபிஷர் ஓனர் விஜய் மல்லையா, இவங்களெல்லாம் ஏன் இங்கே கொண்டு வர முடியல உங்களால்? நீங்கள் சொன்னால் தான் உடனே விடுவாங்களே சார், ஏன் கொடுக்க முடியல? இப்போ இங்கே இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்களே, ஏங்க எல்லாம் ஒரே ஆளுங்க தாங்க இவங்கெல்லாம், இவங்கெல்லாம் ஒரே ஆளுங்க தான், இவருக்கு தெரியும் இவருடைய பணமே அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதை உண்மைங்க பேபிக்கிற மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. என்னடா இன்றைக்கி நமக்கு பேச்சு டோட்டலாக மாறிடுச்சே, நேற்று வரைக்கும் இங்கே பேச்சே வேறு, இன்றைக்கி என்ன திடீர்னு கொரோனா காலத்தில் நாங்கள் நிறையா பண்ணோம், நீங்கள் பண்ணதான் ஊர் ஃபுல்லாக தெரியுமே, கொரோனா காலத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த நடு ரோட்டில் நிற்க வச்சிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுமே. உக்ரைன் போரை பற்றி இவர் பேசும்போதே நம்ம முடிவு பண்ணிட்டோம், இவர் மாட்டிட்டார். பெட்ரோல் டீசல் விலையை நாங்கள் வந்தால் குறைப்போம்னு சொன்ன ராகுல் காந்தி பேச்சு எடுபடுமா? இல்லை நாங்கள் ரஷ்யாவிலிருந்து கம்மியாக வந்து பெட்ரோல் வாங்கினேன் அதோடு நிறுத்திக்கோங்க, பெட்ரோல் வாங்கினீங்க என்ன, அதனால் எங்களுக்கு என்ன நன்மை கேட்பாங்களே. இப்போ ராகுல் காந்தி கேட்பார், பெட்ரோல்லாம் வாங்கினீங்க அதை எவ்வளோ விற்றீங்க, ஏன் அதை சொல்கிறாங்கன்னா, மன்மோகன் சிங் அவரை பாராட்டிட்டாராம். மன்மோகன் சிங் பாராட்டினாரே, நீங்கள் எவ்வளோக்கு ஏன் விற்றீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. இன்னொன்று, அமித்ஷா ஒரு பக்கம் மேலே போய் நாங்கள் வந்து தேச பாதுகாப்பினர், தேச ப பற்று மிக்கவர்கள், ரைட்டு, தேசப்பற்று. அதை விட இன்னொரு அடுத்த ஒரு சொன்னார், இந்த தே அதாவது எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலின் திட்டினார்னா ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ஃபைட்டுன்னு புரிஞ்சுக்கலாம். அதே அண்ணாமலையை பற்றி ஸ்டாலினும் பேர் சொல்ல மாட்டார், எடப்பாடியும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவரெல்லாம் ஒரு ஆளே இல்லை. அதே போல் இவ்வளவு நாள் காங்கிரஸ் கேட்ட ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லாத அமித்ஷா மோடி இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே நேரத்தை சொல்கிறாங்க. அமித்ஷா என்ன சொல்கிறாரு? தேர்தல் பத்திரம் பத்திரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உலகத்திலேயே இதுவரை நடந்த மாபெரும் ஊழல் தேர்தல் பத்திரம்னு ராகுல் காந்தி சொல்கிறார். ஏன்னா மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஊழலை சொல்லணும். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி டூ ஜியில் அடிச்சிட்டாங்க. ஐயோ, ஒரு லட்சத்தி எவ்வளோயா சைபர் இப்படி தான் கேட்டோம். ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி எங்கேயா வைப்பாங்க? திமுக மேலே இருக்க அந்த களங்கத்தினால காங்கிரஸ் கவர்மெண்ட் அடி வாங்குச்சு அன்னைக்கு. மன்மோகன் சிங் ஆட்சி பறிபோகிறதுக்கு இது ஒரு காரணம். டூ ஜி வழக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி போச்சு போச்சு போச்சு, முடிஞ்சது. இப்போ என்ன தகவல் வருது? இப்போ தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லா கட்டணங்களும் உயர்கிறது, செல்போன் கட்டணம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவங்க கிட்ட கையில் இருக்கக்கூடிய அந்த பிஎஸ்என்எல் அதுக்குன்னு ஃபைவ் ஜி ஃபோர் ஜியே கொடுக்கல, நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ அதுலேருந்து காசு எவ்வளோ வந்தது? ஏர்டெல் நிறுவனம் உங்களுக்கு எவ்வளோ காசு கொடுத்தது? இதெல்லாம் ஒன்றா வெளியில் வருது இல்லை. அதனால் ஒரு பயம் வந்துருச்சு அமித்ஷா. இல்லைன்னா அந்த வார்த்தையை சொல்ல மாட்டார். அமித்ஷா என்ன சொல்கிறாரு? தேர்தல் பத்திரத்தில் நாங்களும் நாங்கள் மட்டும் அடைஞ்சோம், நீங்களும் பலன் அடைஞ்சிங்கிறாரு. நம்ம என்ன கேட்குறோன்னா, ஆமாம் சார், நீங்கள் நூறுரூவா கொடுத்தாங்க, அவங்களுக்கு அஞ்சு ரூபா தானே சார் கொடுக்குறாங்க, அந்த அஞ்சு ரூபாவையும் தான் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்களே. அப்போ நல்லா ஒன்று தெரியுது, அவர்களுக்கு பிஜேபிக்கு ரிப்போர்ட் போயிருக்கும். அவங்க என்ன நினச்சாங்க? ராமர் கோயிலை கட்டிட்டோம், அப்புறம் அனுமார் கோயிலை கட்டிடுவோம், சீதைக்கும் கோயில் கட்டுவோம், இதையே பேசி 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 இந்துக்களையே ஒன்றுபடுங்கள்னு சொல்லுவோம், இல்லைன்னா இருக்கவே இருக்குது பாகிஸ்தான்கிட்ட போருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ உருட்டலான்னு நினச்சாங்க. ஐயா வேலையாவலையா வேற ஏதோ மேட்டரை மாற்றுங்க. ஏன்னா இவங்க இந்தியா கூட்டணி ஒட்டு மொத்தமாக மோடி வேஸ்ட்டு, மோடி வந்தால் போச்சு, ஒரே நேரத்தில் அடிக்கிறாங்க. அதாவது என்னென்னா, மோடி வந்தால் ஜனநாயகம் இருக்காது அப்படின்னா கூட மக்கள்கிட்ட ஜனநாயகம் இருந்தால் மக்களுக்கு புரியாது, மாநிலங்களுக்கு உரிமை கொடுக்கலன்னா அது என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சிருவாங்க. இதில் என்ன சிக்கல்னா, தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மாநிலங்களுக்கு வேணும்பாங்க. ஏன்னா இங்கே வந்து மோடி பெருசாக இல்லை, தெலுங்கானாவில் மோடி இல்லை, அங்கேயும் மக்கள் மோடிக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க, ஆந்திராலையும் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அங்கே இந்த மாநிலத்தில் இருக்க கட்சி தான் ஆளுது. ஆனால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, இந்த இடத்துல ஜா இது ஜார்க்கண்ட், ஹரியானா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆளுது. அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு நீங்கள் இல்லை இல்லை மாநிலத்துக்கு பண்ணலை அப்படின்னா எடுபடாது. அதை தான் ராகுல் காந்தி சரியாக என்ன சொல்கிறாரு, இல்லைங்க இவர் ஜனநாயகத்துக்கு மட்டுமல்ல, இவர் ஆட்சியில் எல்லா விலைவாசியும் உயர்ந்து போச்சு, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து போச்சு, ஆண்டுக்கு இத்தனை பேருக்கு வேலை கொடுக்குறாங்க, அத்தனை பேருக்கு வேலை கொடுக்கல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் வேலையின்மை அதிகமாக இருக்குது. நீங்களே வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க பாருங்க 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 அப்படின்னு சொல்கிறத கேட்ட உடனே மக்கள் யோசிப்பான்ல, பத்து வருஷமாக நம்ம என்ன இருந்தோம், ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்ததுக்கு ஒன்றுமே மாற்றம் இல்லையே, அப்படியே இல்லை இருக்கும். இந்த யோசனை மக்களுக்கு வருமா வராதா? இந்த யோசனை வந்ததுனால தான் இன்னைக்கு பிரதமருடைய இந்த பேச்சு இன்னும் குறிப்பாக அதையும் கையில் எடுக்கிறார். ஏன்னா ராமரையும் சொல்லணும். ராமர் ராமர் கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்து அந்த கேஸ் யார் போட்டாரோ அந்த இஸ்லாமியருக்கு பத்திரிக்கை கொடுத்தாராம், அவர் வந்தாராம். இஸ்லாமியரே வராரு, நீங்கள் ஏன் வரல? இன்னொன்று, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் விருப்பத்தை சு உச்சநீதிமன்றம் நிறைவேற்றிருக்குதுங்கிறார். எப்படிங்க உச்சநீதிமன்றம் என்னைக்குங்க சொன்னிச்சு? உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? பாபர் மசூதி வந்து பாபர் வந்து இடிச்சாரு கோயிலை, அதனால நீ கட்டிக்கோங்கன்னா சொன்னிச்சு? அப்படி சொல்லலையே. நமக்கே உண்மையிலே சொல்கிறோம், கோர்ட் தீர்ப்புகளை விமர்சிக்கக்கூடாது. ஆனால் நம்ம என்ன கேட்குறோம்னா, நூறு பேர் ஒரு இடத்துல இருக்காங்க, ரெண்டு பேர் ஒரு இடத்துல இருக்காங்க. நூறு பேர் என்ன சொல்கிறாங்க, ஒரு இடத்துல வந்து பத்து ரூபா திருட்டு போனதுக்கு காரணம் இன்னொருத்தர் எக்ஸை சொல்கிறாரு. இந்த ரெண்டு பேர் சொல்கிறாங்க இல்லைங்க எக்ஸ் இல்லைங்க ஒய் அப்படிங்கிறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுது, நூறு பேர் எக்ஸுங்கிறாங்கப்பா, பெரும்பான்மையான மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க, ஆனால் ஆதாரம் இல்லை, நாங்கள் எக்ஸுக்கு வந்து தப்புன்னு சொல்கிறோங்கிறது சரியா நீங்களே சொல்லுங்கள். அப்படி தானே உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? பாபர் வந்து இடிச்சிட்டு உள்ளே போனார் என்ன சொன்னிச்சு? அதை அப்பட்டமாக வேற சொல்கிறாருங்க அவர். இன்னொன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி உங்களுடைய இந்திய உலக நாடுகளில் இந்தியாவுடைய மரியாதை இன்னைக்கு எங்கே இருக்குது? இன்னைக்கு இவிஎம் மிஷினில் என்ன பண்ணுறீங்க? இன்னொன்று எல்லாம் இங்கே தேர்தல் நடைமுறைகள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எப்படிங்க மீட்டிங் போடலாம்? நம்ம ரெண்டு மூணு விஷயம். தேர்தல் நடைமுறை வந்த உடனே இங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரி அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு நூறு நாளைக்கு நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறது ரெடி பண்ண சொல்கிறார். நீங்கள் ஆட்சியிலேயே வ ஆட்சியில் வரீங்களா இல்லையா தெரியல, அப்படி ரெடி பண்ணுவீங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்தியாவின் நெட்கோட்டர்ஸாக இருக்கக்கூடிய உள்துறை மிக மிக முக்கியமான கோப்புகள்லாம் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஒரு விபத்து நடக்குது. இதை நாட்டு மக்களுக்கு சொல்லணுமா வேணாமா? சாதாரண விஷயம்னாலும் சொல்லுவீங்கல்ல. நாடாளுமன்றத்தில் ஒரு அஞ்சு பேர் உள்ளே பூந்தாங்களா, அதை பற்றி ஏதாவது நியூஸ் வந்துச்சு? அதுக்கப்புறம் ராகுல் காந்தி இருக்கும்போது தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது நியூஸ் வந்துச்சா? ஏன் வரல? பிரதமர் மோடி அமித்ஷாவும் அன்றைக்கி கரெக்டாக இல்லை எப்படி சந்தேகத்தை கிளப்புறதுக்கு ஆயிரம் கிளப்பலாம்ல, என்னாச்சு? நீங்கள் தானே சொன்னீங்க ஆயிரம் கோடியை கட்டணம் யாருமே உள்ளே போக முடியாதுன்னு. அப்போ சுற்றி கித்தி எல்லா இடத்துலையும் அடி வாங்கும் போது மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பிரதமர் மோடி இன்னைக்கு பேசுகிறத வச்சே முடிச்சுக்கலாம், இவங்க தோக்க போகிறாங்கன்ட்டு. இல்லைன்னா இந்த மாதிரிலாம் பேச மாட்டார். போன தடவை இந்த மாதிரி பேசலை. அவர் ஏகப்பட்ட மேட்டரை உள்ள இழுக்கும் போது ராகுல் காந்தியோ இந்தியா கூட்டணியோ விரித்த வலையில் விழுந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு மகாராஷ்டிராவில் கூட அதான் நடந்துக்குதான். ஏக்நாத் ஷிண்டேவையும் உத்தவ் தாக்கரே ஓட விட்டுருக்காங்க. அதை பற்றி நம்ம ஒரு செய்தி போடுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை தொடர்ந்து சொன்ன மாதிரி ஏமாளியோ இல்லை பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பாவமாகவே இருக்க மாட்டான் எந்த காலத்துலேயும். அப்போ எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும்ல, உலகம் ஒரு வட்டம் தானே, நீங்களே இருப்பீங்களா?
இன்னும் காமெடினா மோடி சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி மூ நாற்பத்தஞ்சுக்கு நான் யோசிக்கிறேன்ட்டு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சா? ஏ அப்பா மோடிக்கு என்னப்பா வயசு இருக்கும்? அப்போ நூறு நூற்றி ஒரு வயசு ஆயிருமே. அப்போ ரெண்டாயிரம் ஏன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுங்கிறாரு? மூவாயிரம்னு சொல்ல வேண்டியதானே. சொல்கிறதே சொல்கிற மூவாயிரம்னு சொல்ல வேண்டியதானே. கேட்குறவன் கேன தான் என்ன வேணால் சொல்லலாம்ல. நம்மளெல்லாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காரு இருக்கேன். இன்றைய மோடியின் பேச்சு ஒரு பதட்டத்தை இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், காங்கிரஸ்காரங்களோ இல்லை இந்தியா கூட்டணி வேலையே செய்யாட்டா கூட மோடி மேலே இருக்க கோபத்தில் மக்கள் ஓடி ஓடி போய் ஓட்டு தான் போட போகிறாங்க. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.